வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லட்சிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். கனடாவில் தமிழின படுகொலை நினைவு சின்னம் திறக்கப்பட்டமை தொடர்பில் இலங்கை அரசாங்கம் உடனடியாக ராஜதந்திர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். இந்த நடவடிக்கையை வன்மையாக கண்டிப்பதாக நாமல் ராஜபக்ச தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து இதற்கான எதிர்ப்பை அரசாங்கம் வெளியிட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நினைவு சின்னம் திறக்கப்பட்டதன் பின்னணியில் உள்ள அரசியல் நோக்கங்கள் குறித்து தாம் கவலையடைவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். உள்நாட்டு போரின் இறுதி கட்டங்களில் இலங்கையின் இராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாக எந்த இனப்படுகொலையும் நிரூபிக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ள அவர் தவறான இனப்படுகொலை கதையை கனடா ஊக்குவிப்பதாகவும் கூறியுள்ளார். அமைதி மற்றும் ஒற்றுமையை நோக்கி செயற்படுவதற்கு பதிலாக சில குழுக்கள் தங்கள் சொந்த நலனுக்காக பிரிவினையை தூண்டிவிட்டன. பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய குழுக்களை ஆதரிக்கும் கனடாவின் வரலாறு உலகளாவிய பயங்கரவாதம் குறித்து அதன் நிலைப்பாடு குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்புகின்றது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருக்கள்மடம் கிராமத்தில் கடற்கரையில் சவுக்கு மரங்கள் அதிகளவு சரிந்து நிற்கும் காட்டுப்பகுதியில் நேற்றைய தினம் பிற்பகல் திடீரென தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இதனால் கடற்கரை பகுதியில் உள்ள இயற்கை வனப்பகுதி தீயினால் எரிந்துள்ளதுடன் அதிகளவு மரங்களும் எரிந்துள்ளன. தமது பிரதேசத்தில் அமைந்துள்ள இயற்கை வனப்பு பகுதியில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதை அறிந்த அப்பகுதியை சேர்ந்த இளைஞர்களும் குருக்கள்மடம் இராணுவ முகாமை சேர்ந்த இராணுவ வீரர்களும் ஒன்றிணைந்து தீ மேலும் பரவாமல் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். முன்னரும் இவ்வாறொரு சம்பவம் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்நிலையில் தீப்பரவல் சம்பவம் திட்டமிட்ட ஒரு சம்பவமாகவும் இது சூத்திரதாரிகள் யார் என்பது தொடர்பில் விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி இளைஞர்கள் தெரிவிக்கின்றனர். முள்ளிவாய்க்காலில் உயிர்நீத்த உறவுகளை நினைத்து வருடாந்தம் வழங்கப்பட்டு வரும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வொன்று நேற்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி பொது சந்தை பகுதியில் நடைபெற்றது. பி ஜெபனேசனின் ஏற்பாட்டில் களுவாஞ்சிக்குடி பொது சந்தையின் முன்னால் வைத்து கஞ்சி காய்ச்சி சிரட்டையில் மக்களுக்கு பகிரப்பட்டுள்ளன.
வேசாக் தினத்தை முன்னிட்டு கிளிநொச்சி தருமபுரம் போலீசாரினால் குளிர்பானங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. நூலகம் ஒன்று எவ்வளவு தூரத்துக்கு முக்கியமானது என்பதை நாங்கள் யாழ்ப்பாண நூலக எரிப்பிலிருந்து விளங்கிக் கொள்ளலாம். இன்று உங்கள் பாடசாலைக்கு நன்கொடையாக அமைத்து வழங்கப்பட்டுள்ள நூலகத்தை உரிய வகையில் பயன்படுத்தி உங்கள் கிராமத்துக்கும் சமூகத்துக்கும் நட்பெயரை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என மாணவர்களிடம் கோரிக்கை விடுத்தார் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள். தம்பாட்டில் அரசினர் தமிழ்கலவன் வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள மாணிக்கம் பூபதி ஞாபகார்த்த நூலகம் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. பாடசாலை அதிபர் நா வில்லியம் சாந்தகுமார் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் பிரதம விருந்தினராகவும் வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் செயலாளர் பட்டிக் நிரஞ்சன் சிறப்பு விருந்தினராகவும் தீவக வலய கல்வி பணிப்பாளர் ஞானசுந்தரன் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நூலகத்துக்கு அதை இங்கு கல்வி கற்றவர்கள் புலம்பெயர்ந்து சென்றாலும் அது அந்த பாடசாலைகள் இந்த தரத்தை உயர்த்த வேணும், அந்த இந்த இங்கே கல்வி கற்கின்ற பிள்ளைகளுடைய கல்வி தரம் உயர வேணும் என்றதிலே நீங்கள் மிகவும் அக்கறையாக ஆர்வமாக இருப்பது உண்மையிலேயே மிகவும் பாராட்டுதற்குரியது. நீங்கள் இந்த கிட்டத்தட்ட ஒன்றரை கோடிக்கு மேலான ஒரு தொகையை செலவழித்து நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள். அந்த அந்த மாணிக்க பூமணி அவர்களுடைய ஞாபகார்த்த நூலகமாக இது கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. நூலகம் ஒரு முக்கியமானது. எதுவும் மனிதன் வந்து வாசிப்பதால் தான் பூரணம் அடைகிறான். உங்களுக்கு தெரியும், நூலகங்கள் யாழ்ப்பாண நூலகம் கூட ஏன் வைக்கப்பட்டதுன்னா அதனுடைய முக்கியத்துவம் காரணமாக தான். அவ்வாறு நூலகங்களுடைய முக்கியத்துவம் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையிலே இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
குருநாகல் கல்கமுவ பாலக்கடுவ வாவியில் நீரில் மூழ்கி சிறுமிகள் இருவர் உயிரிழந்துள்ளனர். உறவினர் வீட்டுக்கு சென்று வாவியில் நீராட சென்ற போது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரத்னபுரி மீரிகமா பகுதியை சேர்ந்த பனிரெண்டு மற்றும் பதினேழு வயதுடைய சிறுமிகள் இருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். கண்டி அலதனிய கொழுக்கமல பஸ் விபத்து தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாயிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கண்டி அலதனிய பகுதியில் பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் முப்பத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். கொழுகம்மன பகுதியில் நேற்றிரவு இந்த விபத்து சம்பவித்துள்ளது. கொழுகம்மன பகுதிக்கு சுற்றுலா சென்றுள்ள பஸ் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. காயமடைந்தவர்களில் பதினைந்து வயதுக்குட்பட்ட ஒன்பது குழந்தைகள் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நீண்ட தூர சேவை பயணிகள் போக்குவரத்து பேருந்துகளை விசேட பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் அனைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் உட்பட உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். தூர சேவை பயணிகள் பேருந்துகள் விபத்துக்குள்ளாவது தினமும் அதிகரித்து வருவது கணிக்கப்பட்டதன் காரணமாக இவ்வாறு விசேட பரிசோதனையை மேற்கொள்வதற்காக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இரவு நேரங்களில் தூர சேவை பயணிகள் பேருந்துகளை விசேட சோதனைக்கு உட்படுத்தி மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்துதல், போதைப் பொருள் பயன்படுத்தி வாகனம் செலுத்துதல், கவனீனமாகவும் ஆபத்தான முறையிலும் வாகனம் செலுத்துதல் ஆகிய போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பாக சட்டத்தை அமல்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி போலீஸ் பிரிவுகளுக்கு உட்பட்ட தெரிவு செய்யப்பட்ட பொருத்தமான இடங்களில் இரவு நேரங்களில் அதிகாரிகள் குழுக்களை நியமித்து வீதியில் செல்லும் வாகனங்கள் மற்றும் பேருந்துகளை விசேட பரிசோதனைக்கு உட்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் போலீஸ் மோட்டார் சைக்கிள்கள் ரோந்து பிரிவு அதிகாரிகள் மூலம் வீதியில் கவனீனமாக வாகனம் செலுத்தும் பேருந்துகளை பரிசோதனைக்கு உட்படுத்தி சட்டத்தை அமல்படுத்தவும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்தா வீரசூர்யா அறிவுறுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அம்பாறை மகியங்கனை வீதியில் மகியங்கனையில் வேவத்த பகுதியில் அதிசோபுசு பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தால் பேருந்தில் பயணித்த எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என மகியங்கனை போலீசார் தெரிவித்தனர். வெண்ணப்புவ கடலில் நீராடச் சென்று காணாமல் போயுள்ள மூவரை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சுற்றுலா மேற்கொண்டிருந்த நிலையில் குறித்த கடலில் நீராடச் சென்றவர்களில் ஒருவர் நேற்றைய தினம் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். அத்துடன் மேலும் மூன்று பேர் காணாமல் போயுள்ளனர். ஹட்டன் பொகவந்தலாவ பகுதியை சேர்ந்தவர்களை இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். காணாமல் போயுள்ள மூவரை தேடும் பணிகளை காவல்துறையினரும் காவல்துறை உயிர்காப்பு பிரிவினரும் முன்னெடுத்துள்ளனர். இதனிடையே கல்கமுவ பலகடவல வாவியில் நீராடச் சென்ற இரண்டு சிறுமிகள் நேற்றைய தினம் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். பன்னிரண்டு மற்றும் பதினேழு வயதுடைய சிறுமிகளே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக கல்கமுவ மருத்துவமனை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். குறித்த பகுதியில் உள்ள உறவினர் ஒருவரின் வீட்டுக்கு சென்றிருந்த போதே அந்த சிறுமிகள் இந்த விபத்துக்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பேருந்துகளின் இருக்கைகளின் எண்ணிக்கையை விட அதிகமான பயணிகளை ஏற்றிச் செல்வது சட்டவிரோதமானது என வீதி போக்குவரத்து பாதுகாப்பு சவால்கள் தொடர்பான ஆலோசனைகளை வழங்கும் மேல்மாகாண செயலணியின் இணைப்பாளர் சஞ்சய் பெரேரா தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையும் இந்த சட்டத்தை மீறுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொத்மலை கெரண்டியல்லா பேருந்து விபத்து தொடர்பில் மேலும் கருத்துரைத்த அவர், இந்தியாவிலிருந்து தரமற்ற பேருந்துகளை இறக்குமதி செய்யப்படுவதாக சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை கொத்மலை கெரண்டியல்லா பேருந்து விபத்தில் காயமடைந்த பலர் அனுமதிக்கப்பட்டிருந்த கொத்மலை பிராந்திய வைத்தியசாலையின் வசதிகளை மேம்படுத்துவதற்காக அங்கு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வைத்தியசாலையின் நோயாளர்கள் சிகிச்சை பெறும் பகுதிகளில் வசதியான சூழலை உருவாக்குவதற்கான செயற்பாடுகள் இடம்பெறுவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக மைக் ஹேசன் நியமிக்கப்பட்டுள்ளார். பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையில் நேற்றைய தினம் இதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இடைக்கால பயிற்றுவிப்பாளராக பணியாற்றிய அகிப் ஜாவேத்துக்கு பதிலாக மைக் ஹேசன் நியமிக்கப்பட்டுள்ளார். பாகிஸ்தான் சூப்பர் லீக் கிரிக்கெட் தொடரின் இஸ்லாமாபாத் யுனைடெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக உள்ள மைக் ஹேசன் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி பாகிஸ்தான் தேசிய அணியின் பயிற்றுவிப்பாளராக பணியில் பொறுப்பேற்க உள்ளார். கொத்மலை கெரண்டியல்லா பிரதேசத்தில் நடந்த பேருந்து விபத்தில் பெருமளவானவர்கள் சிகிச்சைக்காக கொத்மலை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் வைத்தியசாலையின் தூய்மையாக்கல் பணிகளுக்காக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் வலுவாக கைகோத்துள்ளது. அதன்படி வைத்தியசாலை வார்டு தொகுதிகள் மற்றும் வைத்தியசாலை சூழலை தூய்மைப்படுத்தி நோயாளர்கள் சிகிச்சை பெற தகுந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்க கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் துரிதமாக செயற்படுகின்றது. பிரதேச மக்கள் சுயமாக இதில் பங்கெடுத்துள்ளமை சிறப்பம்சமாகும். இந்த எதிர்பாராத விபத்தில் காயங்களுக்கு உள்ளாகி அவசர சிகிச்சைகளுக்காக குறைந்த வசதிகளுடன் கொத்மலை பிரதேச வைத்தியர்கள் உள்ளிட்ட வைத்திய பணிக்குழு மேற்கொண்ட அர்ப்பணிப்புக்கு கிளீன் ஸ்ரீலங்கா செயலகம் பாராட்டியது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான ஆட்சி அதிகாரத்தினை கூட்டிணைந்து அமைத்துக் கொள்வது தொடர்பில் பேச்சுக்களை நடத்துவதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை நேரில் சந்திப்பதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தீர்மானித்துள்ளது. அத்துடன் தமிழ் கட்சிகளுக்கு இடையில் கொள்கை அடிப்படையிலான கூட்டு தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடன் பரஸ்பர தெளிவுபடுத்தவும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு அப்பால் கொள்கை அளவில் கூட்டிணைய வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளமை தொடர்பில் கருத்து வெளியிடுகையில் அக்கட்சி மேற்கண்டவாறு அறிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவியதை தொடர்ந்து கடந்த எட்டாம் திகதி பதினெட்டாவது I P L தொடர் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து I P L தொடர் ஒரு வார காலத்துக்கு நிறுத்தி வைக்கப்படுவதாக பிசிசிஐ அறிவித்தது. தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டன. இதையடுத்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட ஐபிஎல் போட்டிகள் வரும் பதினேழாம் தேதி முதல் மீண்டும் தொடங்க இருப்பதாக பிசிசிஐ தெரிவித்தது. இந்நிலையில் ஐபிஎல் போன்று பாதியில் நிறுத்தப்பட்ட பத்தாவது Pakistan super league T twenty cricket போட்டிகள் ஐபிஎல் போலவே வருகின்ற பதினேழாம் தேதி மீண்டும் தொடங்க இருப்பதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் அறிவித்துள்ளது. இருபத்தி ஐந்தாம் தேதி வரையில் மொத்தம் எட்டு போட்டிகள் நடக்கவுள்ளன. பாதுகாப்பு அச்சத்தால் தாயகம் திரும்பிய வெளிநாட்டு வீரர்கள் மீண்டும் பாகிஸ்தான் திரும்புவார்களா என்பதில் சந்தேகம் நிலவுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சவுதி அரேபியா சென்றுள்ளார். அங்கு அவர் நிகழ்ச்சி ஒன்றில் பேசும்போது தான் பதவியேற்ற நாளிலிருந்து போரை நான் விரும்ப மாட்டேன் என்று கூறினேன். அதனால் தான் இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்று வந்த சண்டையை நான் பேச்சுவார்த்தை மூலம் நிறுத்தினேன். வர்த்தகத்தை முன்னிறுத்தி இந்த உடன்பாட்டை எட்ட வைத்தேன். நண்பர்களே வாருங்கள், ஒரு ஒப்பந்தம் செய்வோம், கொஞ்சம் வர்த்தகம் செய்வோம் என்று அவர்களிடம் நான் கூறினேன். அணு ஏவுகணைகளை வர்த்தகம் செய்ய வேண்டாம், நீங்கள் உருவாக்கும் அழகான பொருட்களை வர்த்தகம் செய்வோம் என்றேன். அவர்கள் இருவரும் மிகவும் சக்தி வாய்ந்த தலைவர்கள், மிகவும் வலுவான தலைவர்கள், நல்ல தலைவர்கள், புத்திசாலி தலைவர்கள். எனவே சண்டை நிறுத்திவிட்டார்கள். சிறியதாக தொடங்கிய போர் நாளுக்கு நாள் பெரிதாகி கொண்டிருந்த நேரத்தில் அதில் சிக்கி லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழக்கும் நிலை உருவாகி இருந்தது என்றார். இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த சண்டையை நான் தான் நிறுத்தினேன் என்று ட்ரம்ப் ஏற்கனவே கூறியிருந்தார். இந்நிலையில் அவர் மீண்டும் அதே கருத்தை தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கனடா மோன்ட்ரியலில் உள்ள ஒரு பெருநகரமான கோட் டெஸ் நீஜாஸ் நீட்ரோ டேம்ட்ரி கிரேஸ் மே மாதம் பதினெட்டாம் திகதி தமிழர் இனப்படுகொலை நினைவு தினமாக அங்கீகரித்ததற்கு தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியுள்ளது. இந்த தீர்மானம் கடந்த ஐந்தாம் திகதி நிறைவேற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளதோடு தமிழர் தேசத்தின் முள்ளிவாய்க்காலில் இனப்படுகொலை நிகழ்ந்த பதினாறு ஆண்டுகள் நிறைவடைந்ததை நினைவு கூறும் வேளையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுதம் முதலில் இறுதி நாட்களில் இலங்கை படையினரின் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ள நிலையில் குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக குறிப்பிடும் தமிழ் ஆர்வலர் சுபிதா தர்மகுலசாகரம் மோன்ட்ரியல் பெருநகரத்தின் இந்த அங்கீகாரம் உண்மை, நீதி மற்றும் பொறுப்பு குரலை நோக்கிய ஒரு சக்தி வாய்ந்த படிநிலை ஆகும் என்று கூறியுள்ளார். மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்துவதன் மூலமே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் அதிகார பகிர்வை கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டுள்ளதை வெளிப்படுத்த முடியும் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் இணைத் தலைவருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
தெமட்டகொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மகவில்லா பட்டுக்கம பகுதியில் நேற்று மாலை தடிகளால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தெமட்டகொட போலீஸ் நிலையத்துக்கு ஒருவர் தாக்கப்பட்டு காயமடைந்து தரையில் விழுந்து கிடப்பதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து இரவு நேர ரோந்து போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து காயமடைந்த நபரை சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதித்தனர். எனினும் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். கொலை செய்யப்பட்டவர் மேம்பாலத்துக்கு அருகில் தங்கியிருந்த நிரந்தர வசிப்பிடம் இல்லாத நபர் என போலீசார் தெரிவித்தனர். விசாரணைகளில் ஒரு குழுவினர் இவரை தடிகளால் தாக்கியதாக தெரிய வந்துள்ளது. மரணித்தவரின் உடல் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்ய தெமட்டகொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மாத்திரை எளியகந்த பிரதேசத்தில் நடந்த வாகன விபத்தில் ஆணும் இளம் பெண் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். நேற்றிரவு ஏழு மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. பேருந்து ஒன்றை முந்தி செல்ல முயன்ற போது மோட்டார் சைக்கிள் வழுக்கி பேருந்தின் பின்புற சக்கரத்தின் கீழ் இருவரும் சிக்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் மாத்தறை பிரதேசத்தை சேர்ந்த முப்பது வயதுடைய ஆணும் மாத்தறை காசிபத்தை பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளம் பெண்ணும் உயிரிழந்துள்ளனர். கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினல் ரஞ்சித் ஆண்டகை நேற்றைய தினம் வத்திக்கானின் புதிய பாப்பரசர் லியோவை சந்தித்துள்ளார். மேலும் புதிய பாப்பரசர் பல இலங்கை பாதிரியார்களையும் சந்தித்தமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சவுதி அரேபியாவின் ரியாத்தில் அன்றைய தினத்தை கழித்தார். அங்கு அவர் அமெரிக்கா சவுதி முதலீட்டு மன்றத்தில் உரையாற்றும் போது மத்திய கிழக்கு நாடுகளுடனான உறவுகள் குறித்து பேசினார் மற்றும் சவுதி அரேபியா அரசாங்கத்துடன் பல ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களின் அடையாளங்களை அழிக்க முயலும் தேசிய மக்கள் சக்திக்கு சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாத தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஆதரவில்லை என்று தெரிவித்துள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம், காத்திரமான எதிர்த்தரப்பான உள்ளூராட்சி சபைகளை எதிர்கொள்ளவே கட்சி தீர்மானித்து இருப்பதாகவும் தெரிவித்தார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். அமெரிக்காவுக்கும் சவுதி அரேபியாவை விட வலுவானதொரு பங்காளி இல்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். சவுதி அரேபியாவின் ரியாத் நகரில் உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி சிரியாவுக்கு எதிரான அனைத்து தடைகளையும் நீக்குவதாகவும் உறுதியளித்தார். சிறந்த வாய்ப்புடன் நாடு முன்னேற வேண்டிய நேரம் இது என்று கூறியுள்ளார். சவுதி அரேபியாக்கான டொனால்டு ட்ரம்பினது விஜயத்தின் முதல் நாளில் அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் நூற்றி நாற்பத்தி இரண்டு பில்லியன் டாலர் பெறுமதியான ஆயுத ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளனர். இந்நிலையில் ரியாத்தில் இருந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கட்டார் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய இரு நாடுகளுக்கும் பயணமாக உள்ளார்.
இத்துடன் நமது டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.